வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சுதாகரை பாக்யா வெளியே போக சொன்னதுக்கு அப்புறம் கிச்சன்ல வந்து யோசனையா நின்னுட்டு இருக்காங்க. அமிர்தா மொபைல்ல செக் பண்ணிட்டு கொஞ்சம் அதிர்ச்சியா நிமிர்றாங்க. அம்மான்னு அமிர்தா கூப்பிட ம் அப்படின்னு நிமிர்ந்து பாக்குறாங்க பாக்யா. இவருக்கு தமிழ்நாடு ஃபுல்லா ரெஸ்டாரண்ட் இருக்கு, அது மட்டும் இல்ல நிறைய பிசினஸும் பண்ணிட்டு இருக்காரு போல அப்படின்னு அமிர்தா சொல்லிட்டு இருக்க பாக்யாவும் பக்கத்துல வந்து உட்கார்றாங்க. அவங்ககிட்ட மொபைல காட்டி இங்க பாருங்க அப்படின்னு காட்ட ஓ அப்படின்னு பாத்துட்டு இருக்காங்க பாக்யா. அந்த திமிர்ல தாம உங்களை மிரட்டிட்டு போயிட்டு இருக்காரு, அவரை கண்டிப்பா சும்மாவே விடக்கூடாது, நாம பேசாம போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவோம் அப்படின்னு அமிர்தா சொல்லிட்டு இருக்க பாக்யா இல்லைங்கிறாங்க. என்னாச்சுன்னு கேட்டுக்கிட்டு Iniya வர்றாங்க. யார் மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே Iniya ஒரு சேரை இழுத்து உட்கார்றாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை Iniya, ஒரு சின்ன விஷயம் நடந்தது, அத பத்தி தான் பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு பாக்யா சொல்ல, அம்மா வீடு தேடி வந்து மிரட்டுறது உங்களுக்கு சின்ன விஷயமா அப்படின்னு அமிர்தா கேட்க பேசாம இருன்ற மாதிரி கண்ணால ஜாட காட்டுறாங்க பாக்யா. யார் வந்தாங்க மிரட்டிட்டு போனாங்க அப்படின்னு Iniya கேட்க சமாளிக்கிற பாக்யா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல விடுங்கிறாங்க. மா சொல்லுமா அப்படிங்கிறவங்க அம்மா முகத்தை பார்த்துட்டு நீ சொல்ல மாட்ட அக்கா நீங்க சொல்லுங்க அமிர்தா கிட்ட கேக்குறாங்க. நிறைய ரெஸ்டாரண்ட் நடத்திட்டு இருக்க ஒருத்தர் அம்மாவோட ரெஸ்டாரண்ட் கேட்டு வந்திருந்தாரு, அம்மா அதுக்கு முடியாதுன்னு சொன்னதும் அவங்கள மிரட்டிட்டு போயிருக்காரு அப்படின்னு அமிர்தா சொல்ல, அம்மா இதையம்மா சின்ன விஷயம்னு சொன்ன, யார் அவரு எனக்கு டீட்டெயில கொடு அப்படின்னு Iniya கேட்க இப்ப எதுக்குங்கிறாங்க பாக்யா. நீ குடு அப்படின்னு Iniya மறுபடியும் கேட்க டீட்டெயில வச்சுட்டு நீ என்ன பண்ண போற அப்படின்னு பாக்யா கேட்க, நான் ரிப்போர்ட்டர்மா, நான் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணுவேன், அவரை பத்தி நியூஸ் கவர் பண்ணுவேன் அப்படின்னு Iniya சொல்ல, கரெக்ட் Iniya அப்படிதான் பண்ணணுங்கிறாங்க அமிர்தா. அக்கா அவரோட டீடைல்ஸ் கொடுங்கக்கா அப்படின்னு Iniya கேட்க அமிர்தா மொபைல் எடுத்து நீட்ட பாக்யா அதை தடுத்துடுறாங்க. மா குடுமா அப்படின்னு Iniya கேட்க நீ சும்மா இரு, உன் வேலையை மட்டும் பாரு அப்படின்னு பாக்யா சொல்ல, இதுதாம்மா என் வேலையே அப்படின்னு Iniya சொல்ல, ஒரு பிசினஸ் நல்லா போகும்போது இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து கேக்குறது சகஜம்தான், என் விஷயத்த நான் பாத்துக்கிறேன் Iniya அப்படின்னு பாக்யா சொல்ல, உன்னை மிரட்டி இருக்காருமா அப்படின்னு Iniya சொல்ல, தெரியும் Iniya, நான் அவருக்கு சொல்ல வேண்டிய பதிலெல்லாம் சொல்லிட்டேன், இதுக்கு மேல ஏதாவது பிரச்சனை பண்ணாருன்னா நான் Iniya மேடம் கிட்டயே வர்றேன், என்ன பண்ணணுமோ அதை மேடம் பாத்துப்பாங்க சரியா அப்படின்னு பாக்யா கொஞ்சம் குறும்பா சொல்ல, அப்ப என் மேல உனக்கு நம்பிக்கை இல்ல அப்படிதானேன்னு Iniya கொஞ்சம் கோவமா கேக்குறாங்க. ஐயோ அப்படிலாம் இல்லடி நான் பாத்துக்கிறேன்னு பாக்யா சொல்ல, பாத்துப்பல்லன்னு Iniya கேக்க உம் பாத்துக்கிறேன் அப்படின்னு பாக்யா சிரிச்சுக்கிட்டே சொல்ல, அரை மனசா சரி ஓகேங்கிறாங்க Iniya. சரி வேலையெல்லாம் எப்படி போச்சுன்னு சொல்லு அப்படின்னு பாக்யா டாபிக்க மாத்த, உம் நல்லா போச்சுமா அப்படின்னு Iniya சொல்றாங்க.
நான் உன்கிட்ட கேட்கவே இல்ல, இந்த வேலை உனக்கு பிடிச்சிருக்கா? பாக்யா கேட்க ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க Iniya. அடுத்து என்ன பண்றதா பிளானு அப்படின்னு பாக்யா கேட்க, ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்ல வேலையில பெர்மனன்ட் ஆகணும், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா ப்ரமோஷன் வாங்கி ஸ்டெப் பை ஸ்டெப்பா மேல போய் ஒரு டென் இயர்ஸ்ல நான் வேலை பார்க்குற நியூஸ் சேனல்லயே எடிட்டர் ஆவேன். எப்படி என் பிளான் Iniya கேட்க, பிளான் எல்லாம் நல்லா தான் இருக்கு அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்கும் போதே, நடக்குமான்னு கேக்குறியா அப்படின்னு Iniya குறுக்குல வந்து சொல்ல, அப்படி கேட்கலடி, ஆனா நீ படிக்க வேண்டாமா அப்படின்னு பாக்யா சொல்ல, அதான் படிச்சு முடிச்சிட்டேனேமா அப்படின்னு Iniya பதில் சொல்றாங்க. பேச்சுலர் டிகிரி தானே முடிச்சிருக்க அப்படின்னு பாக்யா கேட்க, படிக்கிறதே வேலைக்கு போறதுக்காக, வேலை தான் கிடைச்சிருச்சுல்ல, அப்புறம் என்ன இன்னும் படிக்கணுமா அப்படின்னு Iniya சொல்ல, கண்டிப்பா படிக்கணும் Iniya, எனக்கு இருந்த பல கனவுகள்ல மெயின் கனவே நீ நல்லா படிக்கணுங்கிறது தான். இப்போ இந்த வேலை உனக்கு பிடிச்சிருக்கலாம், நாளைக்கு இன்னொரு வேலைக்கு போகலான்னு உனக்கு தோணலாம், அப்போ அதுக்கான படிப்பை நீ படிச்சிருக்கணும்ல அப்படின்னு பாக்யா சொல்ல, இப்பெல்லாம் நிறைய வேலைக்கு மாஸ்டர் டிகிரி படிச்சிருக்கணும்னு சொல்றாங்க Iniya அப்படின்னு அமிர்தாவும் சொல்றாங்க. நீ நல்லா படிக்கணும் Iniya அப்படின்னு பாக்யா சொல்ல, அப்போ வேலைன்னு குழப்பமா கேக்குறாங்க Iniya. வேலையும் முக்கியம்தான், நீ இந்த வேலையை விடணும்னு சொல்லல, வேலை பண்ணும்போது பார்ட் டைம்ல நீ படி, அவ்வளவுதான் அப்படின்னு பாக்யா சொல்ல, கஷ்டமா இருக்குமேமா அப்படின்னு Iniya சொல்ல, இந்த வயசுல நீ கொஞ்சம் கஷ்டப்படலாம், அப்படி கஷ்டப்பட்டாதான் என் வயசுல நீ அவ்வளோ கஷ்டப்படாம இருப்ப. இதோ பாரு, எனக்கு கல்யாணம் ஆகும்போது கல்யாண பத்திரிக்கை அடிச்சாங்கல்ல, அதுல உங்க அப்பா பேருக்கு பின்னாடி எம்பிஏன்னு போட்டிருந்தாங்க, என் பேருக்கு பின்னாடி எதுவுமே போடல. ரொம்ப நாள் நான் அந்த கல்யாண பத்திரிக்கையை பார்த்து வருத்தப்பட்டிருக்கேன் தெரியுமா? உனக்கு இன்னொரு நாலஞ்சு வருஷம் கழிச்சு கல்யாணம் நடக்கும்ல, அப்ப உன் பேருக்கு பின்னாடி ரெண்டு டிகிரியாவது இருந்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் Iniya அப்படின்னு கண்கள்ல கனவோட சொல்ற பாக்யா, என்ன படிக்கிறியான்னு Iniya கிட்ட கேக்குறாங்க. அவ்வளவுதானே, நான் படிக்கிறேன், எனக்காக இல்லைன்னாலும் என் செல்ல அம்மாவுக்காக நான் படிப்பேன் அப்படின்னு பாக்யா கையை புடிச்சிட்டு Iniya சந்தோஷமா சொல்ல, பாக்யாவும் ரொம்பவே சந்தோஷமாயிடுறாங்க. பாக்யா அவங்க வீட்டுல Iniya அடுத்து படிக்கிறத பத்தி யோசிச்சுட்டு இருக்க, இவங்க மேட்ரிமோனில Iniya வுக்கு சீரியஸா வரன் தேடிட்டு இருக்காங்க. Gopi, செழியன், பாட்டி மூணு பேரும் உட்கார்ந்துருக்காங்க. செழியனும் Gopi யும் லேப்டாப்ல பாத்துக்கிட்டே இருக்க, நான் இப்ப இங்க உட்கார்ந்துருக்கவா இல்ல எழுந்திருச்சு போகவான்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. ஏமா அப்படி கேக்குறீங்கன்னு Gopi கேட்க, அப்பாவும் பையனும் ஏதோ லேப்டாப்ல மாப்பிள்ள போட்டோவா பாத்துக்கிட்டு இருக்கீங்க, ஏதோ சைகையில பேசிக்கிறீங்க, அதான் நான் இருக்கவா எழுந்திருச்சு போகவான்னு கேக்குறேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல சிரிக்கிறாரு Gopi. பாட்டி அப்படிலாம் இல்ல பாட்டி, நிறைய மாப்பிள்ளை வீட்டுல இருந்து ரெக்வஸ்ட் வந்திருக்குல்ல, அதை எல்லாத்தையும் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்ககிட்ட காட்டலாம்னு நினைச்சோம் அப்படின்னு செழியன் சொல்ல, ரெக்வஸ்ட்னாங்கிறாங்க ஈஸ்வரி. Iniya வை கல்யாணம் பண்ணிக்கிறோன்னு ஆர்வம் காட்டுறேன்னு சொல்றவங்கள அப்படின்னு செழியன் சொல்ல, ஓ நீங்க போட்டோவை மட்டும் பார்த்துட்டு வேணும் வேணான்னு முடிவு பண்றீங்களா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, ஐயோ அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா, என்ன பையன் கொஞ்சம் அழகா இருக்கணும், அதான் ஷார்ட் லிஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு Gopi சொல்ல, ஏண்டா அழகா சோறு போட போகுது, அழகா சந்தோஷமா வாழ வைக்க போகுது, நல்லா படிச்சிருக்கானா, நல்ல வேலையில இருக்கானா, நல்ல குடும்பமா இருக்கான்னு தானே பாக்கணும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, சரிம்மா நீங்க சொல்றது கரெக்டு, ஒரு நிமிஷம் இருங்கங்கிற Gopi செழியா இத பாட்டிக்கிட்ட காட்டுங்கிறாரு. செழியன் காட்ட, இங்க பாருங்க இந்த பையன் எப்படி இருக்கான், எம்எஸ்சி முடிச்சிட்டான், நல்லா சம்பாதிக்கிறான், பெரிய குடும்பம் அப்படின்னு Gopi சொல்ல, இங்க பாருங்க பாட்டின்னு போட்டோவை செழியன் காட்ட, டேய் பையன் நல்லாவே இல்லையேடா அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. ஏமா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் அழகா சோறு போட போகுதுன்னு கேட்டீங்க, பெருசா டைலாக்லாம் பேசுனீங்க, இப்ப இப்படி பேசுறீங்கன்னு Gopi கேக்குறாரு. நான் சொன்னேன் தான், அதுக்காக ஓரளவுக்காவது பாக்குற மாதிரியாவது இருக்க வேண்டாமா? நீ வேற பையனை காட்டு நீ ஈஸ்வரி சொல்ல, உம் சூப்பர் தாங்கிற மாதிரி பாக்குறாரு Gopi. அம்மா இந்த பையனை பாருங்க, ஓகேவான்னு பாருங்க, நல்லா படிச்சிருக்காமா, கை நிறைய சம்பாதிக்கிறான் அப்படின்னு Gopi சொல்ல செழியன் காட்டிட்டு இருக்க, ஆமா என்ன வயசாகுதுன்னு கேக்குறாங்க ஈஸ்வரி. ஆ முப்பது வயசுமான்னு Gopi சொல்ல, வேண்டாம் வேண்டாம், ஒரு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுனா பரவாயில்ல அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, முட்டை மொழிய முழிச்சு ஆ சரிங்கிறாரு Gopi. பா இந்த பையனை பாருங்களேன், எனக்கு ஃபர்ஸ்ட் டேவே இவன் ஓகேன்னு தான் தோணுச்சு அப்படின்னு செழியன் சொல்ல, ஆஹா இவன் நியூசிலாந்துல ஒர்க் பண்றான்டா, அவ்வளவு தூரம்லாம் நம்ம குழந்தையெல்லாம் அனுப்ப முடியாது, நோ நோ, நாம இங்கேயே எங்கேயாவது சென்னையிலேயே இருக்க மாதிரி பாரு அப்படின்னு Gopi சொல்ல, ஆமா ஆமான்னு தலையாட்டுறாங்க ஈஸ்வரி. அதுவும் சரிதாங்கிற செழியன் அடுத்த தேடல ஆரம்பிக்க, ஏ செழியா அந்த பையனை காட்டுங்கிறாங்க ஈஸ்வரி. இந்தாங்க பாட்டின்னு செழியன் காமிக்க, நல்லா இருக்கான்ல, இனியாவுக்கு ஏத்த மாதிரி இருக்கான் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, ஆ கரெக்ட் பாட்டி, என்ன வேலை பாக்குறான்னு பாக்கலாம் அப்படின்னு செழியன் பாத்துட்டு இருக்க, ஏய் டாக்டர்டா அப்படின்னு Gopi பாத்துட்டு சொல்ல, வாவ் சூப்பருங்கிறாரு செழியன். பெரிய ஹாஸ்பிட்டல்ல வேலை பாக்குறான், நேட்டிவ் சேலம், கூட பிறந்தவங்க மூணு பேரு, மூணு பேருமே பொண்ணுங்கம்மா அப்படின்னு Gopi ரொம்ப ஆர்வமா சொல்ல, ஐயோ மூணு நாத்தனார் இருக்க இடத்துல எல்லாம் இனியாவை அனுப்ப முடியாதுடாங்கிறாங்க ஈஸ்வரி. அதெல்லாம் நமக்கு செட் ஆகாதுடா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, சரி வேற பாருங்கிறாரு Gopi. வேலை வெட்டி இல்லாத இந்த மூணு டிக்கெட்டை இப்படியே வரேன்னு பாத்துக்கிட்டு இருக்க, அநேகமா Iniya படிச்சு முடிச்சு வேற ஜாபு போய் கல்யாணமாயே போயிடுவாங்க போல இருக்கு. மூணு பேரும் சோஃபால உட்காந்துட்டு படு சீரியஸா பேசிட்டு இனியாவுக்கு மாப்பிள்ள மாப்பிள்ளையா பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு வழியா ஏகப்பட்ட தேடல் டிஸ்கஷனுக்கு அப்புறம், ஏண்டா ஒண்ணு கூட தேராதாட்ருக்கே, பேசாம நம்ம தரகர்கிட்ட பேசிடலாமா அப்படின்னு ஈஸ்வரி கொடுக்க, அம்மா ரெக்வஸ்ட் அனுப்புனதுல கொஞ்சம் பேரு தாம்மா பாத்திருப்போம், இன்னும் நிறைய பெரிய லிஸ்டே இருக்கு, பாத்துரலாம் இருங்கன்னு Gopi சொல்றாரு. பாட்டி ஓவர் நைட்ல எல்லாம் டிசைட் பண்ணணும்லாம் எதுவும் கிடையாது, ஒரு ரெண்டு மூணு நாள் டைம் எடுத்துக்குவோம், அப்புறம் ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு செடின்னு சொல்லிட்டு இருக்க, சரின்னு அரை மனசா தலையாடுறாங்க ஈஸ்வரி. அப்போ Gopi யோட மொபைல் ரிங் ஆக, ஒரு நிமிஷம்டா செழியன்னு சொல்லி மொபைல் எடுக்கிறாரு Gopi. ஆப்போசிட்ல செந்தில் பேசுறாரு. ஹாய்டா Gopi ன்னு சொல்ல, ஹாய் செந்தில் எப்படி இருக்கேன்னு கேக்குறாரு Gopi. ஆ நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்கேன்னு கேட்க, நானும் நல்லா இருக்கேன், என்ன விஷயம் சொல்லுங்கிறாரு Gopi. இன்னைக்கு நைட்டு என்ன பிளான்னு செந்தில் கேட்க, பிளானா? டேய் இப்பெல்லாம் நான் நைட்ல எந்த பிளானும் வச்சுக்கிறது இல்ல, நான் எப்பவுமே வீட்டுலதான் இருக்கேன் அப்படின்னு Gopi சொல்ல, சரி நாம டின்னருக்கு மீட் பண்ணலாமான்னு செந்தில் கேக்குறாரு. டின்னருக்கா? என்னடா திடீர்னு டின்னர் அப்படின்னு Gopi கேட்க, டேய் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்டா, இதோ பாரு, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், மீட் பண்ணலாமான்னு செந்தில் கேட்க, டேய் எதுவா இருந்தாலும் போன்லயே சொல்லுடா அப்படின்னு Gopi கேட்க, போன்ல எல்லாம் சொல்ல முடியாதுடா, இதோ பாரு மீட் பண்ண முடியுமா முடியாதா சொல்லுங்கிறாரு செந்தில். ஓகேடா, அதுக்கு ஏன்டா இவ்ளோ டென்ஷன் ஆகுற, மீட் பண்ணலான்னு Gopi சொல்ல, சரி நான் லொகேஷன் அனுப்பிடுறேன் நீ வந்துரு அப்படின்னு செந்தில் சொல்ல, ஓகேடா பைன்னு போனை வைக்கிறாரு Gopi. ஆ பைடான்னு போனை வைக்கிறாரு செந்திலும். யாருடான்னு ஈஸ்வரி கேட்க, என் ஃப்ரெண்டு செந்தில் தாம்மா, டின்னருக்கு கூப்பிடுறாமான்னு சொல்ல, ஹோட்டலுக்கா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, ஆமாமாங்கிறாரு Gopi. ஹோட்டலுக்கெல்லாம் போகாத Gopi, அப்புறம் அவன் உன்னைய கட்டாயப்படுத்தி குடிக்க வச்சிருவான் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, சிரிக்கிற Gopi, அம்மா அவன் அப்படிப்பட்ட ஆளே இல்லம்மா, அப்படியே கட்டாயப்படுத்தி குடிக்க சொன்னாலும் நான் குடிக்க போறதில்ல, நான் தான் குடிப்பழக்கத்தை டோட்டலா விட்டாச்சேம்மா, ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னான், I think ஏதாவது கிளவுட் கிச்சனை பத்தி இருக்கும்னு நினைக்கிறேன், நான் போயிட்டு வந்துடுறேன்னு Gopi சொல்ல, சரி சரி அப்படின்னு கொஞ்சம் எரிச்சலோட ஈஸ்வரி சொல்றாங்க. சரிடா நீ பாரு காட்டு அப்படின்னு Gopi செழியன் கிட்ட சொல்ல, மூணு பேரும் மறுபடியும் டிஸ்கஷன்ல ஈடுபடுறாங்க. மூணு பேரும் ஆளுக்கு ஒரு ரியாக்ஷன்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெஸ்டாரண்ட்ல பாக்யா ஒரே பரபரப்பா இருக்காங்க. ஆ செல்வி பாத்துக்கோ, இங்க என்ன வேணும்னு கேளு, இவங்க கேட்ட ஐட்டம் உள்ள ரெடியா இருக்கு, போய் எடுத்துட்டு வா. வாங்க வாங்க அங்க உட்காருங்க. கீதா சாந்தி கொஞ்சம் பாரு இங்கன்னு பரபரப்பா சுத்தி சுத்தி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அக்கா நீ போ நான் பாத்துக்கிறேன்னு செல்வி சொல்ல, சரி பாத்துக்க அப்படிங்கிற பாக்யா வேறொரு டேபிள் கிட்ட போய் இந்த டேபிள முடிச்சுட்டு அந்த டேபிளுக்கு போ, அவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டு கொடுங்கிறாங்க இன்னொருத்தங்கிட்ட. அவங்க சரிக்கான்னு சொல்ல இன்னொரு டேபிள் கிட்ட போய் நீங்க ஆர்டர் பண்ணிட்டீங்களா அப்படின்னு பரபரப்பா கேட்டுட்டு கல்லா கிட்ட வர அங்க இருக்க அமிர்தா, அம்மா என்னம்மா திடீர்னு இவ்ளோ கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு கேட்க, கொஞ்ச நாளாவே நல்ல கூட்டம் வருது அமிர்தா, கணக்கு பார்த்தா ஆரம்பத்துல இருந்து வந்ததை விட இப்ப ரெண்டு மடங்கு லாபம் வருது அப்படின்னு பாக்யா சொல்ல, சூப்பர்மாங்கிறாங்க அமிர்தா. அக்கா இம்புட்டு கூட்டம் வர்றத அந்த தொழிலதிபர் பார்த்துட்டு தான் நோகாம நொங்கு திங்கலாம்னு நினைச்சுதான் உங்ககிட்ட ரெஸ்டாரண்ட்டை குடுக்குறீங்களான்னு கேக்குறாரு அப்படின்னு அங்க வந்து செல்வி சொல்றாங்க. ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்றதை விட நல்லா போயிட்டு இருக்க ரெஸ்டாரண்ட்டை வாங்குறது ரொம்ப ஈஸி தானே, அதனாலதான் அமிர்தாவும் சொல்ல, ஆ இங்க பாருக்கா, எந்த காரணத்தை முன்னிட்டு நீ ரெஸ்டாரண்ட்டை குடுத்துறாதக்கா அப்படின்னு செல்வி சொல்ல, நான் ஏன் குடுக்க போறேன் அப்படின்னு பாக்யா கேக்குறாங்க. என்னமோ வீட்டுக்கு வந்து கூட மிரட்டினாங்களாமில்ல அப்படியாக்கான்னு செல்வி கேட்க, பாக்யா அமிர்தாவை பாக்க நான் தாம்மா சொன்னேன் அப்படின்னு அமிர்தா சொல்றாங்க. அவர் என்னதான் மிரட்டினாலும் சரி, நான் ரெஸ்டாரண்ட்டை குடுக்கறதா இல்ல, மொதல் ரெஸ்டாரண்ட்டை நம்ம வாடகை கொடுத்து நடத்தினோம், எப்ப வேணும்னாலும் ஓனர் வந்து காலி பண்ண சொல்லுவாரு, ஆனா இது நம்ம சொந்த இடத்துலயே இருக்கிற ரெஸ்டாரண்ட், இங்க இருந்து யாரும் நம்மள போன்னு சொல்ல முடியாதுல்ல அப்படின்னு பாக்யா சொல்ல, அதானே அப்படிங்கிறாங்க செல்வி. நாம நினைச்சதை விட வியாபாரம் ரொம்ப நல்லா போகுது, இப்படியே போனா இந்த வருஷம் முடியறதுக்குள்ள பேங்க்ல இருக்க லோனை எல்லாம் அடைச்சிடலாம் அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க, சூப்பர்மாங்கிறாங்க அமிர்தா. அங்கங்க எல்லாரும் ஓடி ஓடி சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. இத பாக்குற பாக்யா, பாவம் எல்லாரும் நிறைய வேலை பாக்குறாங்க, இன்னும் கொஞ்சம் பேரை வேலைக்கு எடுக்கலான்னு யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அம்மா நானும் அதை தான் சொல்லலாம்னு நினைச்சேன். நாம சமையலுக்கு ஒருத்தங்க, சர்வ் பண்றதுக்கு ரெண்டு பேர்னு இன்னொரு மூணு பேராவது வேலைக்கு எடுக்கணுமா அப்படின்னு அமிர்தா சொல்ல, செல்வி தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் சொல்லி வை அப்படின்னு பாக்யா சொல்ல, ஆ சரிக்கா சொல்லி வைக்கிறேன் அப்படின்னு செல்வி ஆர்வமா சொல்ல, யாரும் கிடைக்கலன்னா பேப்பர்ல விளம்பரம் கொடுத்துடலாம் அப்படின்னு பாக்யா சொல்ல, ஆ சரிம்மா நான் பாத்துக்கிறேன்னு தலையாட்டுறாங்க அமிர்தா. இந்த பிரான்ச் ரொம்ப ராசியான பிரான்ச். ஈஸ்வரி ரெஸ்டாரண்ட் அடுத்த லெவலுக்கு போறதுக்கான எல்லா விஷயமும் இங்க இருந்து தான் ஆரம்பிக்க போகுதுன்னு என் மனசு சொல்லிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற பாக்யா அங்க இருக்க கஸ்டமர்ஸ் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா பாக்குறாங்க. செந்தில் மிஸ்டர் சுதாகர் வீட்டுல நின்னுட்டு இருக்க Gopi அப்படியே மொபைல பாத்துக்கிட்டே லொகேஷனை தேடிட்டு வந்துட்டு இருக்காரு. திடீர்னு அவரை பார்த்து, டேய் Gopi வா இங்கேதான் வா அப்படின்னு சொல்றாரு செந்தில். டேய் என்னடா ரெஸ்டாரண்ட்லயோ பார்லயோ மீட் பண்ண போறோம்னு நினைச்சேன், நீ என்னடா நான் லொகேஷனை மாத்திட்டு இங்க வர சொல்லிருக்க, என்னடா அப்படிங்கிற Gopi அந்த வீட்டெல்லாம் நிமிந்து பாக்குறாரு. பிளான் மாறிடுச்சுடா, சாரே போன் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லிட்டாரு அப்படின்னு செந்தில் சொல்ல, சாரா எந்த சாரு அப்படின்னு Gopi கேக்க, நீ உள்ளவா தெரியுங்கிறாரு செந்தில். என்னடா யார் வீடுன்னு கூட தெரியாம எந்த சார் கிட்ட பேச போறோம்னு தெரியாம எப்படிடா வீட்டுக்குள்ள வர்றதுங்கிறாரு Gopi. வீட்டுக்குள்ள வந்தா தெரிய போகுதுடா வாடா. ஆ அப்புறம் சந்தோஷத்துல எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலடா. டேய் எனக்கே இவ்ளோ சந்தோஷமா இருக்குன்னா உனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு செந்தில் பேசிக்கிட்டே போக, ஏய் என்ன விஷயம்னு சொல்லுடா அப்படின்னு Gopi கேக்க, ஏய் எல்லாம் நல்ல விஷயம் தான்டா வா அப்படின்னு செந்தில் நடக்க, ஏய் செந்தில கூப்பிட்டுட்டு அங்கேயே நிக்கிறாரு Gopi. டேய் வாடா அப்படின்னு Gopi யோட கைய புடிச்சுக்கிட்டு ரொம்பவே எக்ஸைட்டடா வீட்டுக்குள்ள வர்றாரு செந்தில். ரெண்டு பேரும் ஹாலுக்குள்ள வர வாவ் அப்படின்னு பாத்துட்டு இருக்காரு Gopi. அப்போ அங்க அசிஸ்டன்ட் ஒருத்தர் வாங்க சார்னு சொல்ல, ஆ சார் வர சொல்லியிருந்தாருன்னு செந்தில் சொல்ல, உட்காருங்க சார், சார் இப்ப வந்துருவாருங்கிறாரு அவரு. Gopi வெளியே போக திரும்ப, டேய் வாடான்னு மறுபடியும் கைய பிடிக்கிறாரு செந்தில். டேய் யார் வீடுறா அப்படின்னு Gopi கேட்க அவரோட கைய பிடிச்சு அங்க இருக்க சோஃபால உட்கார வைக்கிறாரு. டேய் உட்காருடா யோசிக்காத அப்படின்னு செந்தில் Gopi யை உட்கார வைக்க ஒரு லேடி வாங்க காஃபி எடுத்துக்கங்கன்னு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. தேங்க்யூன்னு சொல்லிட்டு Gopi யும் தேங்க்யூமான்னு சொல்லிட்டு செந்திலும் எடுத்துக்கிறாங்க. என்னடா எங்க வந்திருக்கோம், யாரோட வீடு, ஒரே குழப்பமா இருக்கு அப்படின்னு Gopi புரியாம கேட்க, எல்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்துல உனக்கு தெரியும்டா, யோசிக்காம இந்த காஃபிய குடி குடிடான்னு Gopi கையில காஃபி கப்பை எடுத்து குடுக்கறாரு செந்தில். அப்போ அங்க சுதாகர் வர செந்தில் எழுந்து நிக்க Gopi யும் எழுந்து நிக்கிறாரு. சார் அப்படின்னு செந்தில் சொல்ல அவரை கண்டுக்காம கோபிநாத் கிட்ட போறவரு, ஹலோ மிஸ்டர் கோபிநாத் வாங்க அப்படின்னு அவருக்கு ஷேக்கன் கொடுத்துட்டு உட்காருங்கன்னு சொல்ல Gopi உட்கார்றாரு. செந்தில் நின்னுட்டே இருக்க உட்காருங்கிறாரு அவரை பார்த்து சுதாகர். இல்லைங்க சார் பரவாயில்லன்னு சொல்ல, பரவாயில்ல உட்காருங்கன்னு சொல்ல thank you சார்னு அப்படியே உட்கார்றாரு செந்தில். Gopi இன்னும் புரியாமையே பாத்துக்கிட்டு இருக்க, டின்னருக்கு மீட் பண்றதா தான் பிளான், அவசரமா பெங்களூருக்கு போக வேண்டிய ஒரு வேலை வந்துருச்சு, அதனாலதான் போறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட பேசலான்னு வீட்டுக்கு வர சொன்னேன், நல்ல விஷயத்த தள்ளி போடக்கூடாதுல்ல அப்படின்னு Gopi சொல்ல என்னடாங்கிற மாதிரி பாக்குறாரு செந்தில Gopi. நீங்க பாக்குறத பார்த்தா உங்களுக்கு எதுவும் தெரியாது போல இருக்கே, உங்க ஃப்ரெண்டு எதுவும் சொல்லலையா அப்படின்னு சுதாகர் சொல்ல, நீங்க எதை பத்தி பேசுறீங்கன்னு எனக்கு ஒண்ணும் புரியல, எனக்கு ஒன்னும் சொல்லலையேங்கிறாரு Gopi கொஞ்சம் தயக்கமா. நான் யாருனாவது சொன்னாரா அப்படின்னு சுதாகர் கேட்க, ம் நோ அப்படின்னு Gopi சொல்ல, என்ன செந்தில் இது அப்படின்னு சுதாகர் கேட்க, இல்லைங்க சார், நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டா பெட்டரா இருக்கும்னு நினைச்சேன் அப்படின்னு செந்தில் சொல்ல, ம் அதுவும் சரிதான். பை the வே என் பேர் சுதாகர், நான் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு அவரு சொல்ல, ஓ வெரி நைஸ் அப்படின்னு Gopi சொல்லிட்டு இருக்க, ஒரு நிமிஷம் என்னோட அந்த சக்சஸ் கார்டை கொடுங்க அப்படின்னு சுதாகர் இந்த பக்கம் திரும்ப, டேய் யாருடான்னு ஹஸ்கி வாய்ஸ்ல செந்தில்கிட்ட கேக்குறாரு. டேய் நான் சொன்னேன்லன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே சுதாகர் இந்த பக்கம் திரும்ப, டேய் வாங்கிக்கடா அப்படின்னு செந்தில் சொல்ல, திரும்புற Gopi சுதாகரை பார்க்க this is my card அப்படின்னு ஒரு கார்டை கொடுக்குறாரு. வாங்கி பாக்குற Gopi ரொம்பவே ஆச்சரியமான ரியாக்ஷன் கொடுக்க, ம் அப்படின்னு தலையாட்டுறாரு செந்தில். என்ன சார் இது, இந்த கம்பெனிஸ் பத்தி எல்லாம் எனக்கு நல்லா தெரியும், ரொம்ப பெரிய கம்பெனிஸ், ஆனா இதெல்லாம் உங்களோட கம்பெனிஸ்னு எனக்கு தெரியாது, சாரிங்க sir, I am really sorry அப்படின்னு Gopi சொல்ல, இட்ஸ் ஓகேன்னு சிரிக்கிறாரு சுதாகர். நீங்க எதுக்கு என்ன பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னு Gopi கேட்க, அதான் சொன்னேன்ல ஒரு நல்ல விஷயம் பேசுறதுக்குன்னு, எனக்கு ஒரு மகன் இருக்கான், பேரு நிகிஷ், என்னோட சேர்ந்து பிசினஸ பாத்துக்கிறான். அவன் இங்க இருந்தா உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருப்பேன், அவன் இப்ப வெளியே போயிருக்கான், இது அவன் போட்டோ அப்படின்னு காட்ட மொபைல வாங்கி பாக்குற Gopi, ஓ வெரி நைஸ், ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு முகம் மறுபடியும் யோசனையில விழுந்துருது. மொபைல நீட்ட வாங்கிக்கிறாரு சுதாகர். Gopi செந்தில பாக்க அவரு சந்தோஷமா ஆமான்னு தலையாட்டுறாரு. ஒன் இயரா நாங்க பொண்ணு பாத்துட்டு இருக்கோம், நிறைய இடத்துல பொண்ணு பார்த்தோம், எந்த பொண்ணையும் பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருந்தவன் டிவில Iniya வை பாத்துட்டான். அவனுக்கு Iniya வை ரொம்ப பிடிச்சிருக்கு, கல்யாணம் பண்ணா இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிட்டான். விசாரிச்சு பார்த்தப்பதான் அவ உங்க பொண்ணுன்னு தெரிய வந்தது. உங்க ஃப்ரெண்ட் என் கம்பெனில வேலை பாக்குறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதான் இவரை வச்சு உங்களை மீட் பண்ணலான்னு நினைச்சேன். அதான் உங்ககிட்ட நான் டைரக்டாவே கேக்குறேன், உங்க பொண்ணு Iniya வை எங்க வீட்டு மருமகளாக்கிக்கணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதுல சம்மதமா? உங்க பொண்ணுக்கும் நீங்க மாப்பிள்ளை பாக்குறதா உங்க ஃப்ரெண்ட் சொன்னாரு, அதனாலதான் கேக்குறேன் அப்படின்னு சுதாகர் கேட்டுட்டு இருக்க, Gopi அதிர்ச்சியோட எதையும் நம்ப முடியாம பேச முடியாம உட்கார்ந்து இருக்காரு. Gopi, டேய் Gopi அப்படின்னு செந்தில் கூப்பிட சுயநினைவுக்கு வர்ற Gopi ஆ அப்படிங்கிறாரு. கேக்குறாருல பதில் சொல்றாங்கிறாரு. என்ன எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சுதாகர் கேட்க, ஆ சாரி மிஸ்டர் சுதாகர், எனக்கு ஒன்னும் புரியல, நீங்க சொன்னதை என் மைண்ட் ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கு, ஒரே குழப்பமா இருக்குங்கிறாரு Gopi. எங்களுக்கு இருக்கிறது ஒரே பையன்தான், இந்த ஒட்டுமொத்த சொத்துக்கும் ஒரே வாரிசு நிதிஷ் தான். இதை என் பையங்கிறதுக்காக சொல்லல, நிதிஷ் ரொம்ப ரொம்ப நல்ல பையன், அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா உங்க பொண்ணு ரொம்ப நல்லா இருப்பா. நானும் என் பையனோட ஆசையை நிறைவேத்திட்டேன்னு ரொம்ப சந்தோஷப்படுவேன். நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேக்குறாரு சுதாகர். சாரி, நீங்க திடீர்னு இப்படி கேட்டதும் எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல அப்படின்னு Gopi சொல்ல, நீங்க உடனே உங்க பதில சொல்லணும்னுலாம் இல்ல, நீங்க பொறுமையா யோசிச்சு சொல்லுங்க அப்படின்னு சுதாகர் சொல்ல, Gopi என்னமோ திக்கி திணறிட்டு இருக்காரு.
Gopi, டேய் Gopi வாடான்னு கூப்பிடுறவரு, சார் ஒரு நிமிஷம் சார் அப்படின்னு சுதாகர் கிட்ட சொல்லிட்டு, Gopi வாடா அப்படின்னு கையை பிடிச்சு கூட்டிட்டு கொஞ்சம் பேசிட்டு வந்துடுறோம் சார் வாடான்னு கூப்பிட ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு Gopi எழுந்து போறாரு. வாடா வாடான்னு கோபியோட கையை பிடிச்சு கூட்டிட்டு போற செந்தில், என்னடா என்னடா யோசிக்கிறேன்னு செந்தில் கேட்க, இவ்ளோ பெரிய பிசினஸ் மேன் என் பொண்ணு கேக்குறாரு, எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல, நம்ப முடியலடாங்கிறாரு Gopi. டேய் பெரிய இடம் தெரியுதுல்ல, அப்ப கண்ணு மூடிட்டு சரின்னு சொல்ல வேண்டியதுதானே அப்படின்னு செந்தில் சொல்ல, டேய் என்ன செந்தில், Iniya கல்யாணத்துல நான் எப்படி, நான் ஒண்டியா எப்படி முடிவெடுக்க முடியும்? வீட்டுல போய் அம்மா கிட்ட, முக்கியமா பாக்யா கிட்ட, எல்லார்கிட்டயும் கேட்கணும் இல்ல அப்புறம் அப்படின்னு Gopi ஒரே பரபரப்பா சொல்லிட்டு இருக்க, டேய் அப்படின்னு அவசரப்படுறாரு செந்தில். Iniya கிட்ட கேட்கணும் இல்லன்னு Gopi சொல்ல, டேய் அதெல்லாம் நிதானமா பேசிக்கலாம்டா, இவர்கிட்ட சம்மதம் சொல்லிட்டு வீட்ல இருக்கவங்க கிட்ட உன்னால பேச முடியாதா என்ன? வீட்ல இருக்கவங்கள சம்மதிக்க வைக்க முடியாதா உன்னால அப்படின்னு செந்தில் கேட்க, இல்லடா ஆனா அப்படின்னு Gopi ஆரம்பிக்க, டேய் ஊரு ஃபுல்லா வலை போட்டு தேடினாலும் உன்னால இப்படி ஒரு மாப்பிள்ளைய கண்டுபிடிக்க முடியாது, எவ்வளவு பெரிய பணக்காரர் அவரு, உன்னை வீட்டுக்கு கூப்பிட்டு உன்னை பொண்ணு கொடுக்க முடியுமான்னு கேக்குறாரு பாரு, இது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமாடா உனக்கு? டேய் அவர்கிட்ட நீ சரின்னு சொல்லுடா Gopi, யோசிக்காம உடனே சம்மதம்னு சொல்லு, வாடா வந்து சொல்லு, எதையும் யோசிக்காத அப்படின்னு செந்தில் கோபியோட கைய பிடிக்க, இல்லடா அப்படின்னு தயங்கிட்டே இருக்காரு Gopi. டேய் வாடா வந்து சொல்லுடா வா அப்படின்னு மறுபடியும் கோபிய ஹாலுக்குள்ள கூட்டிட்டு வர்றாரு செந்தில். உள்ளர வாடான்னு கூட்டிட்டு வருவாரு. சார் சாரிங்க சார் அப்படின்னு செந்தில் சொல்ல, இட்ஸ் ஓகேங்கிறாரு. உட்காருன்னு கோபியை உட்கார வைக்கிறாரு செந்தில். செந்தில உட்கார, ஆ செந்தில் என்ன சொல்றாரு உங்க ஃப்ரெண்டு அப்படின்னு சுதாகர் கேட்க, சைலண்டாவே யோசிச்சுட்டு இருக்க கோபிய பார்த்து, Gopi சொல்லுடா அப்படிங்கிறாரு செந்தில். சம்மதம்னா சொல்லுங்க, உடனே நான் வீட்டுல பேசுறேன், நீங்களும் உங்க வீட்டுல பேசுங்க, அடுத்து என்ன பண்றதுன்னு நம்ம பாக்கலாம், அப்படி இல்லன்னா அப்படின்னு சுதாகர் சொல்லிட்டு இருக்க, சார் ஒரு நிமிஷம் அப்படிங்கிற செந்தில், டேய் சம்மதம்னு சொல்லுடா சொல்லுடா அப்படின்னு கட்டாயப்படுத்துறாரு கோபிய. ரொம்பவே தயங்குற Gopi ஒரு கட்டத்துல, சார் எனக்கு முழு சம்மதம் அப்படின்னு சொல்ல செந்தில் சுதாகர் ரெண்டு பேருமே சந்தோஷமா சிரிக்கிறாங்க. சந்தோஷம் மிஸ்டர் கோபிநாத், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு ஷேக் ஹேண்ட் கொடுக்க தேங்க்யூங்கிற Gopi நம்ப முடியாம உட்கார்ந்து இருக்காரு. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.